அயோத்தி ராமர் கோயில் நிறுவப்பட்ட நாளைதான் சுதந்திர தினமாக கொண்டாட வேண்டும் என RSS தலைவர் மோகன் பகவத் பேசியது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த பேச்சை இப்போது கடுமையாக விமர்சித்துள்ள ராகுல் காந்தி, மோகன் பகவத் பேசியது அரசியலமைப்பு சட்டம் நமது சுதந்திரத்தின் சின்னமில்லை என்று சொல்லி அரசியலமைப்பை தாக்கி மோகன் பகவத் பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து மோகன் பகவத்தின் பேச்சுக்களை தேச துரோகம் என்றும் ராகுல் காந்தி சாடியுள்ளார். தேச துரோகம், RSS தலைவர் மீது உடனே வழக்கு போட்டு ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என ராகுல் காந்தி ஆவேசம். காங்கிரஸ் கட்சியின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்த காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி பரபரப்பை கிளப்பியுள்ள மோகன் பகவத்தின் பேச்சு. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அயோத்தி ராமர் கோயில் நிறுவப்பட்ட நாளைதான் சுதந்திர தினமாக கொண்டாட வேண்டும் என RSS தலைவர் மோகன் பகவத் பேசியது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த பேச்சை இப்போது கடுமையாக விமர்சித்துள்ள ராகுல் காந்தி, மோகன் பகவத் பேசியது தேச துரோகம் என்றும் இது போன்ற பேச்சுக்களை இனியும் அனுமதிக்க முடியாது என்றும் ஆவேசமாக விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகம் டெல்லியில் அக்பர் ரோட்டில் இயங்கி வந்துள்ளது. கடந்த 27 ஆண்டுகளாகவே காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகம் அதுவாகவே இருந்துள்ளது. இருப்பினும் அங்கு இட நெருக்கடி பெரிய சிக்கலாக இருந்துள்ளது. இதையடுத்து அங்குள்ள கோட்லா சாலையில் உள்ள இடத்தில் புதிய கட்டிடம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. பல ஆண்டுகளாக இதன் கட்டுமானம் நடந்து வந்த சூழலில் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு நேற்று கட்டிடத்தை அக்கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி திறந்து வைத்துள்ளார். இதில் அக்கட்சியின் தலைவர் கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அந்த நிகழ்ச்சியில் RSS தலைவர் மோகன் பகவத்தை ராகுல் காந்தி கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். முன்னதாக நேற்றைய முன்தினம் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய RSS தலைவர் மோகன் பகவத், உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்த நாளைத்தான் நாம் உண்மையான சுதந்திர தினமாக கொண்டாட வேண்டும் என்றும், பல நூற்றாண்டுகளாக நடத்தப்பட்ட தாக்குதலை எதிர்கொண்ட இந்தியாவின் உண்மையான சுதந்திரம் அயோத்தி கோயில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட போதுதான் நிறுவப்பட்டது எனவும், 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆங்கிலேயர்களிடமிருந்து அரசியல் சுதந்திரம் பெற்ற பிறகு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. குறிப்பிட்ட விஷனில் நாடு இயங்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆவணத்தை உருவாக்கினார்கள். ஆனால் அது நாட்டு மக்களின் விருப்பத்தை பிரதிபலித்திருப்பதாக இல்லை என்றும் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து மோகன் பகவத்தின் பேச்சுக்களை தேச துரோகம் என்றும் ராகுல் காந்தி சாடியுள்ளார். மோகன் பகவத்தின் பேச்சு ஒவ்வொரு இந்தியரையும் ஒவ்வொரு இந்தியரையும் அவமதிக்கும் செயலாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக ராகுல் காந்தி பேசுகையில், 1947இல் இந்தியா ஒருபோதும் சுதந்திரம் அடையவில்லை என்று நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் RSS தலைவர் பேசியதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ராமர் கோயில் கட்டப்பட்ட போதுதான் நாட்டிற்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக அவர் சொல்கிறார். அரசியலமைப்பு சட்டம் நமது சுதந்திரத்தின் சின்னமில்லை என்று சொல்லி அரசியலமைப்பை தாக்கி மோகன் பகவத் பேசியுள்ளார். சுதந்திர போராட்டம் மற்றும் அரசியலமைப்பு குறித்து எவரது எண்ணம் எப்படி இருந்தது என்பதையும் வெளிப்படையாகவே அவரது பேச்சு கூறியிருக்கிறது. நேற்று கூறியது உண்மையில் தேச துரோகம். வேறு எந்த நாட்டிலாவது இதுபோல் யாராவது கூறியிருந்தார் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். 1947இல் இந்தியா சுதந்திரம் பெறவில்லை என்று சொல்வது ஒவ்வொரு இந்தியனையும் அவமதிக்கும் செயலாகும். இது போன்ற பேச்சுக்களை நாம் அனுமதிக்க முடியாது. இன்று ஆட்சியில் இருப்பவர்கள் மூவர்ண கொடியை வணங்குவதில்லை. அவர்களுக்கு இந்தியா குறித்து முற்றிலும் ஒரு மாறுபட்ட பார்வை இருக்கிறது. இந்தியா ஒரு நிழலுலக சீக்ரெட் சமூகத்தால் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்கள். தலித், சிறுபான்மையினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் போன்றவற்றவர்களின் குரலை நசுக்க நினைக்கிறார்கள். காங்கிரஸை தவிர அவர்களை தடுக்க இந்த நாட்டில் வேறு எந்த கட்சியும் இல்லை. எங்களின் சித்தார்த்தம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பழமையானது. பாஜக மற்றும் RSS அமைப்பிலிருந்து வேறுபட்டது. நமது நாட்டில் உள்ள அனைத்து அமைப்புகளும் பாஜக மற்றும் RSS ஏற்கனவே கைப்பற்றிவிட்டது. கடந்த செயற்குழு கூட்டத்தில் மகாராஷ்டிர தேர்தல் குறித்து விவாதித்தோம். இப்போது தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தும் விதம் சரியாக இருப்பது போல தெரியவில்லை என்றும் விமர்சித்து பேசியுள்ளார். மேலும் புதிய தலைமை கட்டிடம் திறக்கப்பட்டுள்ள நிலையில் டெல்லி காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் நேற்றைய முன்தினத்தில் மத்திய பிரதேச மாநில இந்தூரில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற RSS தலைவர் மோகன் பகவத் ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் சம்பத் ராய்க்கு தேசிய தேவி அகில்யா விருதை வழங்கினார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட நாளை பாரதத்தின் உண்மையான சுதந்திரத்தை குறிக்கும் வகையில் பிரதிஷ்ட துவாதாசியாக கொண்டாட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பல நூற்றாண்டுகளாக எதிரிகளின் தாக்குதலை எதிர்கொண்ட இந்தியா அன்றுதான் உண்மையான சுதந்திரத்தை கண்டது. மேலும் நமக்கு சுதந்திரம் இருந்தது, ஆனால் அது நிறுவப்படவில்லை. இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 15, 947 அன்று அரசியல் சுதந்திரம் கிடைத்தது. நாம் ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்தோம், ஆனால் நாடு இயங்கவில்லை எனவும் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.